ஆர்வம் இருக்கக்கூடியவங்க ஒரு புத்தகத்தை நீங்க படிங்க நேரம் இருக்கும் பொழுது, Men Who Ruled India by Philip Mason அப்படிங்கிற ஒரு புக். ஆர்வம் இருக்கிறவங்க பயன்படலாம், உங்களுக்கு சோசியாலஜிக்கு பயன்படும், இன்டர்வியூக்கு பயன்படும். The Men Who Ruled India by Philip Mason. ஏன்னா அவரே ஒரு சிவில் சர்வெண்ட். அவர் வந்து இரண்டு பாகமாக அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். கார்டியன்ஸ் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கும், இந்த ஃபவுண்டர்னு ஒரு பாகம், டூ பார்ட்ஸ். இந்த ஃபவுண்டர்னு ஒரு பார்ட் இருக்கும், அந்த கார்டியன். அதை படிச்சீங்கன்னா உண்மையாலும் ஒரு சிவில் சர்வீஸ் என்ன, எதற்காக இந்தியாவுக்குள்ள சிவில் சர்வீஸ் வந்துச்சு, அது எப்படி மாற ஆரம்பித்திருக்கிறது, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆர்வம் இருப்பவர்கள், not compulsory read, ஆர்வம் இருக்கிறவங்க படிங்க. அதில் அவர் சொல்லியிருப்பாரு, நாங்கள் இந்தியா விட்டுட்டு போகும்போது 1947 நாங்கள் இந்தியா விட்டுட்டு இங்கிலாந்து போயிருக்கும் பொழுது நாங்கள் 30,000 கிலோமீட்டர் ரயில் ரோடு போட்டு கொடுத்துட்டு போனோம். ஒரு கிராமத்திலிருந்து எங்கிருந்தாலும் கூட பெரும்பாலும் 50 கிலோமீட்டருக்குள்ள ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருக்கும். அப்போ 1947 சைனால வெறும் 3000 கிலோமீட்டர் தான் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. அவருடைய ஆர்குமெண்ட் 30,000 கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக் நாங்கள் போட்டு கொடுத்துட்டு போனோம், சைனாட்ட வெறும் 3000 கிலோமீட்டர் தான் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. ஆனால் இந்தியன் சிவில் சர்வன்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் எஃபிஷியன்சியை பாருங்க, சைனா எங்கே போயிருச்சு, இந்தியா எங்கே இருக்குன்னு ஒரு அவங்களுடைய மார்த்தட்டி பெருமையை சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இருந்தாலும் படிப்பது தவறு கிடையாது. நாங்கள் விட்டுட்டு போன இந்தியாவை சிவில் சர்வன்ட்ஸ் உண்மையாலுமே இந்தியன் சிவில் சர்வன்ட்ஸ் அடுத்த கட்டம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்களா, புரோக்கன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு தியரி. சைனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா ஒரே ஒரு கட்சி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவில் சர்வன்ட்ஸ் 10 மில்லியன், 1 கோடி பேர் இருக்காங்க, 34 ப்ராவின்ஸ். சைனா சிவில் சர்வெண்ட் எப்பங்கன்னா இன்னைக்கு நம்ம 1256 பிஃபோர் கிரைஸ்ட் அப்பிருந்து இருக்குதுங்க, 1256 BC அப்பிருந்து சைனீஸ் சிவில் சர்வீஸ் ஏதோ ஒரு ஃபார்மேட்ல இருக்கு. கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக அந்த நாட்டினுடைய சிவில் சர்வெண்ட் வேற வேற பரிணாமத்தில் இருக்கிறாங்க. என்னைக்கு என்னதான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கூட இவங்க தான் மெயின் அப்படின்னு சொல்ற ஒரு மாடல். ரெண்டு மாடல் தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குங்க, இவ்வளவு பெரிய ஸ்கேல்ல. வேற எந்த ஊர்லயும் இவ்வளவு பெரிய ஸ்கேல்ல சிவில் சர்வீஸ் கிடையாதுங்க, இரண்டே நாடு தான். இன்னைக்கு நீங்க அவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க போக போறீங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அந்த பரீட்சை இவ்வளவு கடினம்.
ஸ்டேஜில் தான்.
You are entering into an institution that is as old as the Chinese system, which is 3256 years old.
என்னது? பேசிக்கிறாரு.
ஒரு பக்கம். இன்னொன்று இந்தியன் சிவில் சர்வீஸ் 1600 ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபார்ம்ல 400 வருஷத்தை தாண்டின ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
இது
இதுக்குள்ள நீங்க கால் எடுத்து வைக்க போறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த சின்சியாரிட்டி இருக்கணும், அந்த கமிட்மெண்ட் இருக்கணும். ஏன்னா உலகத்துல எங்கேயுமே எவ்வளவு பெரிய நிறுவனத்துல நீங்க போய் சேர்ந்தா கூட 23 வயசுல ஒரு 25 லட்சம் மக்களை பார்த்துக்கன்னு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சிவில் சர்வீஸ்ல மட்டும்தான் நீங்க 21 வயசுல எக்ஸாம் எழுதுவீங்க, 21 வயசுலேயே செலக்ட் ஆயிருவீங்க, ட்ரைனிங் முடிப்பீங்க 2 வருஷம், 23, 24, 22, 23.
எல்லாம்.